தவிடெல்லாம் போட்டு அதை நனை வைக்கிறது.
வெள்ளாட்டுகளுக்கா? சரி சரி.
நனை வச்சு தான் மாட்டை கொண்டாந்து விடுவோம்.
ஆ, மாடு பால் கறக்குது. கறவை கறவை தானுங்க மாடு.
மாடெல்லாம் இல்லை, மாடெல்லாம் விற்று போட்டோம்.
தட்டு வச்சுருந்தாங்க என்ன? தட்டு வாங்கி வச்சுருந்தாங்க.
தட்டெல்லாம் இல்லையே, வாங்கி வைக்கிறியா?
ஏதோ பச்சை தட்டு அங்கே செல்லமுத்தண்ண அங்கே வீட்டில் இருந்தது.
வடகாலையா?
ஆ.
அது என்னமோ தெரியல, வாங்கி வச்சுருக்குறாங்க என்னமோ.
ம்.
இங்கெல்லாம் மாடெல்லாம் நாங்கள் மாட்டையெல்லாம் கொடுத்துட்டோம்.
சரி சரி. அதே இப்போ இந்த வேடையில் தண்ணியே கிடைக்காது மாட்டாட்டிருக்குது.
தண்ணி அடிக்க தண்ணி கேட்டால் புல்லு வேணுங்க,
இப்போ சொல்கிற தண்ணிக்கே பஞ்சமாக இருக்க மாட்டேங்குது. இப்போ மாட்டுக்கு தீவனம் வாங்கி போட்டு புல்லு வேணும்.
புல்லு வேணுங்க. முதல்ல தட்டு வாங்கி தான் போடணும். நான் வச்சுருந்தா தட்டு வாங்கி வந்து போட்டு தான் இருக்கணும்.
ம் ம். ம்.
மாட்டையெல்லாம் விற்று கட்டிட்டு இப்படி மழை இல்லாத போயிட்டுது.
ம். நீங்களே ஆடு மாடு பார்த்து 50 வருஷம் இருக்குது. நீங்களே ஆடு மாடு பார்த்து 50 வருஷம் இருக்கும்ல.
எனக்கு ஆடு மாடு மேய்ச்சா
ம்.
50 வருஷமா இருக்குது உனக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு 90 தாண்டி இருக்குமா வயசு?
50 வருஷமா வீட்டில் உனக்கு ஆடு மாடு மேய்ச்சி.
ம். 90 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு உங்களுக்கு. 90க்கு மேலே ஆயிடுச்சு உங்களுக்கு வயசு.
யாருக்கு? எனக்கு 90 வயசு இருக்குது.
90 இருக்கும். இப்போ காலத்தே கொஞ்சம் நடக்கிறதுக்கு.
அந்த வடகாலாத்தான் இருக்கிறாளா?
ஆ, அந்த ஆத்தங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
அவரு நான் நல்லா ஒரு
ஒரட்டை அவங்க நல்லா இன்னும் குச்சியில் ஊன்றதில்லை, நல்லா நடந்துக்கிட்டு.
அவ இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு தெரியுது.
ஆமாம்.
நான்
இங்கே அப்புறம் உடம்பு முடியல நடக்கிறதுக்கு.
ஆமாம்
குச்சியாட்டம் இருந்தாலும் நல்லா வச்சுருந்தாட்டம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு 90 90லாம் முடிஞ்சிருக்கு.
ரெண்டு பேரும் ஒரு அடி என்ன வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அது அதான்.
இருந்தால் நான் தான் ஏதாவது ஒரு 2 பேர்
ம்.
வந்து கதவை பூட்ட.